வணக்கம். நம்ம பழனியில் அனைத்து திருச்சபைகளும் இணைந்து நடத்தும் எழுப்புதல் நற்செய்தி பெருவிழா நடந்துகிட்டு இருக்கு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம RC Church வளாகம், கென்னடி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. கான்வென்ட் ரோட்டில் வந்தாலும் வரலாம். நீங்கள் மைக்கேல்ஸ் சர்ச் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே இருந்துமே நீங்கள் அந்த கிரவுண்டுக்கு வந்துடலாம். இந்த எழுப்புதல் நற்செய்தி பெருவிழா என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 18, 19 ஆகிய 2 நாட்கள் சனி ஞாயிறு 2 நாளுமே வந்து நடக்குதுங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து சனிக்கிழமை மாலை நடந்தது. இந்த பெருவிழா வந்து மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரை நான் சொன்ன kennedy school கிரவுண்டில் RC Church வளாகத்தில் வந்து சனி ஞாயிறில் நடக்குது. நீங்கள் பார்க்குறது இப்போ சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இந்த எழுப்புதல் நற்செய்தி பெருவிழா நடக்க இருக்குது. ஸோ அது சமயம் நம்ம பழனி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இதில் வந்து கலந்துக்குங்க. இந்த பெருவிழாவில் தேவ செய்தி அளிக்க இருப்பவர் பார்த்தீங்க அப்படின்னா சகோதரர் GPS Robinson அவர்கள். ஸோ சென்னையிலேருந்து வந்திருக்காரு. சனி ஞாயிறு 2 நாட்களுமே இவருடைய தேவ செய்தியை நீங்கள் வந்து இந்த கிரவுண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா கேட்கலாம்.
பெரியோன் ஒருவன் இறைவனே, இறைவன் ஒப்பேதும் இல்லார் இயேசு கிறிஸ்துவின் திருமைந்தர். எங்கள் இரக்கம் நிறைந்த தகப்பனே, இந்த மகிழ்ச்சி நிறைந்த மாலை வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த கூடுகை ஆண்டவரே, தலைமை பொறுப்பேற்ற ஆண்டவரே, எல்லாரும் வந்து தகப்பனே இந்த செய்தியை கேட்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். இயற்கையின் சூழலை ஆண்டவர் மாற்றி கொடுக்கும்படியாக மேடையிலே அமர்ந்த அருமையான பாடல் குழு அனைத்து சபை குருமார்களுக்காய் போதகர்களுக்காய் வேண்டிக் கொள்கிறோம். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, துணையாளரே, துதிக்கு பாத்திரரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஏகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். ஏகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன்.
எத்தனை பேருக்கு உள்ளத்துல இந்த மைதானத்துல நான் எங்க போனாலும் சொல்றது, இது ஏதோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றது அல்ல. தேவ பிரசன்னத்தை நீங்கள் எல்லாம் கொண்டு வர. ஆராதனையில தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவங்க இந்த மைதானத்துல உங்க குரலை உயர்த்தி சொல்ல போறீங்க. எத்தனை பேர் ரெண்டு கரங்களை உயர்த்தி வானத்துக்கு நேரா உயர்த்தி நீங்க சொல்ல போறீங்க? உங்க சத்தம் தான் எனக்கு வேணும். நீங்க வாயை திறக்கணும். எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி சொல்ல போறீங்க? பிரசன்னம். உங்க சத்தம் இருக்கு. மேடையில இருந்து எந்த சத்தம் வராது, நீங்க மாத்திரம். Yes. Come on, one more time, one more time.
கர்த்தருடைய வார்த்தையை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக சகோதரர் GPS Robinson ஐயா அவர்களை நம் கரங்களை தட்டி உற்சாகமாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக அவர்களை வரவேற்போம்.
Praise God. ஆமென். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், அல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழும்பி நின்று சில நிமிட நேரம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் இந்த நாட்களில நமக்கு கொடுத்த ஒரு நல்ல மாலை நேரம், நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையின் வளாகத்தில் வைத்து கர்த்தருடைய பெரிய கிருபையினால நம்ம எல்லாரும் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படி கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே உமக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தாவே உங்களுக்கு கிருபை உண்டாவதாக. வல்லமையானவர் மகிமையான காரியங்களை செய்ய போறீங்க. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்முடைய தேவன் சர்வ வல்லவர், நம்முடைய தேவன் மாறாதவர், நம்முடைய தேவன் பெரியவர். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்ட கால சூழ்நிலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஒருமனப்பட்டவர்களாக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே, இந்த மழையின் மத்தியிலும் அநேக விசுவாசிகள் பாரத்தோடு கண்ணீரோடு நிற்கிறார்கள் அப்பா. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. அதை நினைத்து நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள், கோடி ஸ்தோத்திரங்கள். உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். சர்வ வல்லவர் நம் மத்தியில் இருக்கிறார். நம் ஆண்டவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். நல்ல ஆசீர்வாதமான ஒரு மழையை கர்த்தர் தந்திருக்கிறார். இந்த இடம் முழுவதும் தேவ பிரசன்னத்தால் நிரம்பி இருக்கிறது. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனிமேல நம்மை நடத்துவார். ரெண்டு கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணி ஆமென், ஆமென். வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன், வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமை உடைய தேவன் நம்மத்திலே அவர் இருக்கிறார். ஆமென். அவருடைய வல்லமைக்கு முன்பாக நிற்க எந்த வல்லமைக்கு அதிகாரம் கிடையாது. எல்லா வல்லமைக்கு மேலான வல்லமை. சொல்லுங்க, இயேசுவின் வல்லமை, இயேசுவின் வல்லமை. மறுபடி கரங்களை தட்டி, வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு, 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 அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு, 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 அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால். வல்லமை உண்டு, உண்டு, அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு, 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 அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். ஆமென். இந்த அழகிய ஆசீர்வாதமான மைதானத்துல நம்முடைய கத்தோலிக்க ஃபாதர், நம்முடைய தகப்பன், அவருடைய அருமையான ஆதரவு, ஆசீர்வாதம், இங்க அநேக ஊழியர்கள் வந்து கலந்து கொண்டு பல தரப்பட்ட சபைகள் இணைந்து நிற்பது சாத்தானுக்கு ஒரு பெரிய எரிச்சல். ஆமென். சத்துருவினுடைய எல்லா கிரியைகள் அழிக்கும்படி. ஆமென். எல்லா கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, பழனியை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். பழனி பட்டணத்தை வாழ்த்துகிறோம். பழனி பட்டணத்தில் வல்லமை வெளிப்படட்டும்.
Palani பட்டணத்துல இங்க பாருங்க, எலிசபெத்தும் மரியாளும் ஒருவரை ஒருவர் வாழ்த்தும் போது அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளை என்ன செய்தது? துள்ளிற்று. அந்த வாழ்த்துதல், எல்லா கைகளை உயர்த்தி, எல்லா கைகளை உயர்த்தி, மழைக்கு பயந்து அங்கங்க ஒதுங்கி நிக்காதீங்க. கர்த்தரோ நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பழனி பட்டணத்தை நாங்கள் வாழ்த்துகிறோம். பழனியை வாழ்த்துகிறோம். பழனியை வாழ்த்துகிறோம். பழனி ஆண்டவரே கலெக்டரை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆமென். பழனி ஆண்டவரே போலீஸ் டிபார்ட்மெண்டை வாழ்த்துகிறோம். பழனி திருச்சபைகளை ஆசீர்வதிக்கிறோம்.
நம்ம Palani RC Church மைதானத்தில் நடந்த எழுப்புதல் நற்செய்தி பெருவிழா சனிக்கிழமை அன்னைக்கு நடந்தது, 18ஆம் தேதி. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி இன்னொரு பெருவிழா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி மாலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடக்க இருக்குது. அது சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சகோதரர் ஜிபிஎஸ் ராபின்சன் சென்னையிலேருந்து வந்திருக்காரு தேவ செய்தி அளிக்கிறதுக்கு. ஸோ அது சமயம் மக்கள் அனைவரும் கலந்துக்கணும். நன்றி, வணக்கம்.